ஓம் நம சிவாய சிவாய நமஹ. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. சென்னையிலே வசித்து வரும் இறையடியார்களெல்லாம் மற்றும் வெளியூரிலிருந்து சென்னைக்கு சுற்றுலா வருகின்ற சிவபக்தர்களெல்லாம் 7 சிவன் கோயிலை தரிசிக்கும் ஒரு அற்புதமான நல்ல முறையும் பரிகாரங்களும் காரியத்திற்கு வருகின்ற காரியம் வெற்றி அடைவதற்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பல நோய்களை தீர்க்கும் மகரிஷிகள் தரிசனமும் கொடிமர தரிசனம் மற்றும் இங்கே யார் எந்தெந்த மகரிஷிகள் யார் யார் வந்தார்கள், இன்றும் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், எந்த மண்டபம், எந்த ஆலயம், எந்த கோவில், என்னென்ன அற்புதங்கள் எல்லாவற்றையும் பார்ப்போம். சப்தஸ்தான தரிசனத்திற்கு முதலில் நீங்கள் தேர்ந்தெடுப்பது பஜார் ரோடு சென்னை மயிலாப்பூரிலே காரணீஸ்வரர் சிவாலயம். ரெண்டாவது நடேசன் சாலையிலே திருவல்லிக்கேணிக்கு அருகிலே உள்ள தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம், திரிபுர சுந்தரி உடனுரை தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம். 3 காமாட்சி அம்மன் உடனுரை ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் ஆலயம், தெற்கு மாட வீதி மயிலாப்பூர். 4 விசாலாட்சி உடனுரை ஸ்ரீ விருப்பாட்சீஸ்வரர் ஆலயம், பஜார் ரோடு. 5 ஸ்ரீ வாலீஸ்வரர் ஆலயம். 6 ஸ்ரீ மரகதாம்பாள் உடனுரை ஸ்ரீ மல்லீஸ்வரர் ஆலயம். முடிவாக பூர்த்தியாக 7 கற்பகாம்பாள் உடனுரை ஸ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம். இப்படி ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறைகள் சித்தர்கள் வகுத்து கொடுத்த முறையில் தரிசனம் பண்ணும் பொழுது அளவற்ற பலன்களை நாம் 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் 2 மாதம் வெளியூர் யாத்திரைகள் போகிறோம். ஆனால் பூர்ணமாக செய்கின்றோமா என்றால் அவரவர்களுக்குத்தான் அது தெரியும். வழிகாட்டி எப்படியோ, வழி என்ன தெரியுமோ. ஆனால் இந்த எளிமையான சற்றே நடந்து கூட செல்லக்கூடிய இடத்திலே ஒரு 2 மைல் தூரத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஒரு 3 மணி நேரத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய முழு பலனையும் பெறக்கூடிய சப்தஸ்தான வழிபாடை இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிச்சேன்னா ஒரு நாள் இல்லை என்றால் முடிந்தவரை காலை மாலை 2 வேளையிலும் சிறிது நேரம் ஒதுக்கி, அதுவும் விடுமுறை நாட்களிலே செய்யும் பொழுது உங்களுக்கு அளவற்ற நல்ல பலன்களை தரும். எப்பேற்பட்ட நோய்களையும் தீர்க்கும். அப்படிப்பட்ட ஸ்தலமானது 7 ஸ்தலங்களிலே எத்தனை ராகம், என்னென்ன ராகங்களிலே என்னென்ன எப்படி இசைப்பது, என்னென்ன காரணத்துக்காக நாம் வருகின்றோம் என்பதற்கு உணர்த்துவதற்கு காரணங்களில் முக்கியமான பிரதானமாக இருக்கின்றது காரணீஸ்வரர் ஆலயம். இப்படி ஞான சக்திகளையும் யோக சக்திகளையும் ஒருங்கே நமக்கு கிடைக்கின்ற கபாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய யோக மண்டபம் இன்னும் பல கோடி மகான்கள் அர்க்கிய தீர்த்தம் அதாவது தீர்த்தபாலீஸ்வரர் கோயிலிருந்து சென்னை கடற்கரை வரை அநேகமாக எல்லா இடங்களிலும் தீர்த்த கிணறு இருந்த இடத்தை பற்றியும் அதனுடைய ரகசியங்கள். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்திலே 4 மாட வீதிகளிலும் எப்படி யார் யார் கன்னிகா மாடங்கள் என்று சிவபக்தர்கள் அங்கே இருந்து தரிசனம் செய்த அற்புதங்களையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். வேலை இல்லாமல் திண்டாடுகின்றவர்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஒரு சனி மகாதசை, ஏழரை ஆண்டு சனி இப்படி நினைக்கின்றவர்களுக்கு நல்ல பரிகாரம் தரும் வள்ளீஸ்வரர்களுடைய சனீஸ்வரமூர்த்தியையும் சர்வேஸ்வரரையும் ஒரு சேர வலம் வந்து, அதுவும் இன்னைக்கு மத்தியானம் 3, அதாவது இன்றைக்கினா என்ன 11 பிப்ரவரி 2024 மத்தியானம் 3 மணி முதல் 4:30 மணி வரை ஒரு விதம், 4:30யிலிருந்து 6 மணி வரை சர்வேஸ்வரரையும் சனீஸ்வரரையும் சேர்த்து வழிபடுவதற்கு காரணம் என்ன? மயிலை மாமுனி ஸ்ரீ மயிலை ஸ்ரீ சுந்தரராம குருஜியை பற்றி இங்கே உள்ளடக்கமாக தர இருக்கின்றோம். கொடிமரத்தை தரிசிக்கும் போது எப்படி யோகமானது நமக்கு சித்திக்கும் ஏற்படும் என்பதை கபாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய கொடிமரத்தினுடைய அற்புதத்தையும் இன்னும் குளக்கரையினுடைய அற்புதத்தையும் நமது சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஒரு சுமார் 20 வருடத்திற்கு முன்பாக கொடுத்த சப்தஸ்தான வழிபாட்டிலே முக்கியமானவற்றையெல்லாம் மிக விரைவாக பார்ப்போம். தொடர்ந்து பார்ப்போம். பகுதி 1, 2, 3, 4, 5, 6, 7 என்ற பகுதிகளிலே கபாலீஸ்வர சப்தஸ்தான வழிபாடு என்கின்ற தலைப்பில் பார்ப்போம். தயாராக இருங்கள். உங்களுக்கு எல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயம் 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 என்று சொல்வோம். எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.